Hi, welcome to G P சமையல். இன்றைக்கி பச்சை திராட்சையில் அல்வா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கிலோ பச்சை திராட்சை எடுத்திருக்கோம், முந்நூற்றம்பது கிராம் வெல்லம், முந்திரி, நெய், வெள்ளரி விதை, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை கப் எடுத்துருக்கோம். திராட்சை நல்லா கழுவி எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். திராட்சை மாவு ஒவ்வொன்றா எடுத்து ஆஞ்சி வச்சுக்கலாம். எல்லாம் ஆஞ்ச பிறகு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். ஜூஸ் அரைக்கிற சாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் எல்லாமே. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக நெய் ஊற்றி நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சுக்கலாம். வெள்ளரி விதை போட்டு ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெடிக்குது. எல்லாம் வெடிச்சா என்ன ஆகுறது? ம் நல்லா பாகுபதம் வந்துருச்சு. நம்ம இறக்கிக்கலாம். இந்த இந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். திராட்சை ஜூஸ் இப்படி நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா கெட்டி ஆகணும். நல்லா கெட்டி பதத்துக்கு வர்ற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும், கை விடாமல். இந்தா சட்டியில் ஒட்டாமல் இருக்குல்ல, இப்படி ஒட்டாமல் வந்துட்டால் அல்வா பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ம் ஆ சூப்பராக வந்துருச்சு அல்வா. ம் முந்திரி சேர்த்துக்கலாம். வெள்ளரி விதை இதையும் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், சட்டியில் எப்படி ஒட்டாமல் இருக்குது. நல்லா ஏனும் நம்ம இறக்கிடலாம்.
பாதாம் துருவி வச்சதை சேர்த்துக்கலாம். திராட்சை அல்வா ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுமாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.